எதிர்க்கட்சித் தலைவராக இருந்தபோது கஞ்சா மற்றும் போதைப் பொருட்கள் விற்பனையை இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் என கூறிய மு க ஸ்டாலினின் கரங்கள் முதலமைச்சரான பிறகு துருப்பிடித்து விட்டதால் பள்ளி வளாகம் முன்பு கூட போதைப் பொருள் விற்பனை நடைபெறுவதாக குற்றம் சாட்டியுள்ள நயினார் நாகேந்திரன் திருப்பரங்குன்றத்தில் அடுத்த ஆண்டு தீபம் ஏற்றுவோம் என திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
எங்கு பார்த்தாலும் கஞ்சா, எங்கு பார்த்தாலும் போதைப் பொருட்கள், பள்ளிக்கூட வாசல்களில் எல்லா இடங்களிலும் கஞ்சா வித்துக் கொண்டே இருக்கிறார்கள். மெத்தபெத்தடின் போன்ற போதைப் பொருள் விற்கிறார்கள். இதை கட்டுப்படுத்த தவறிய அரசு, இதை கட்டுப்படுத்த தவறிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் என்று சொன்னார். எதிர்கட்சியாக இருக்கும்போது இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் என்று சொன்னார். நான் கேட்கிறேன், இப்பொழுது உங்களுடைய இரும்பு கரம் துருப்பிடித்து போய்விட்டதா? இத்தனை கொலைகள், இந்த ஆண்டில் ஏழாயிரத்தி ஐநூறு கொலைகள், குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் பலாத்காரம் பதினைந்து சதவீதம் கூடியிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திருப்பரங்குன்றத்தில் நாம் தீபம் ஏற்றியே ஆக வேண்டும். திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றியே ஆக வேண்டும். அதற்காக நான் இன்றைக்கு அனைவரும் ஒன்றுபட்டு பாடுபட வேண்டும். தேர்தல் வர இருக்கிறது. நீங்கள் இவ்வளவு பேரும் சேர்ந்தால் இந்த ஆட்சி தூக்கி எறியப்படும்.